வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும்,
بسم الله الرحمن الرحيم.
வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுறுத்தியதை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் ஒன்று கூடி இருக்கின்ற உங்களது சிந்தனையிலும் ஆரம்பமாக அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி என்னுடைய உரையினை துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய அந்த சமூகத்தில் அடுத்த ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாமனிதர், அல்லாஹுவால் அதிகம் அதிகம் பாராட்டி சீராட்டி சொல்லப்பட்ட ஒரு மாமனிதர், உலகமே அவர்களுடைய அவர் நடத்திய பத்தாண்டு கால இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கண்டு உலகமே வியந்து போகிற ஒரு மாமனிதர், இஸ்லாத்தை ஏற்காத பிற மதத்தவர்களால் கூட அவருடைய ஆட்சி அதிகாரத்தை, அவருடைய நீதியை, அவருடைய நேர்மையை பாராட்டாமல் இருக்க முடியாது என்று சொல்லுகிற வர்ணிக்கின்ற ஒரு மாமனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இன்ஷா அல்லாஹ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் இஸ்லாத்தை மறுத்து அல்லது ஆரம்பத்தில் இஸ்லாம் எடுத்துச் சொன்ன பொழுது மௌனமாக இருந்து பிற்காலம் பொறுத்து இஸ்லாத்தை தழுவுகிற மனிதர்கள், அல்லது எடுத்துச் சொன்ன உடனே இஸ்லாத்தை தழுவிய மனிதர்கள், இப்படி சஹாபாக்களில் பலதரப்பட்டவர்கள் இருந்தார்கள். அதில் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய சிறப்பு, எடுத்து சொன்னவுடன் இந்த இஸ்லாத்தை தழுவிய ஒரு மாமனிதர். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று வித்தியாசமான பழக்க வழக்கத்தை உடையவராக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும் பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஐந்தாண்டு காலம் அவர் எப்பொழுது இஸ்லாத்தை தழுவினார் என்று வரலாறுகளை பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய ரசூல் மக்காவில் பிரச்சாரம் செய்து ஐந்து ஆண்டு காலம், ஆறாண்டு காலம், ஐந்திலிருந்து ஆறு வருடத்திற்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் இவர் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார். சொன்னவுடன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் அல்ல. அது மட்டுமல்ல, இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவருடைய மரண நேரத்தை நாம் கருத்தில் கொண்டு பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடோ என்னவோ தெரியவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூன்று வயதில் மரணித்திருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறுபத்தி மூன்று வயதில் மரணித்திருக்கிறார். இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறுபத்தி மூன்று வயதில் மரணித்திருக்கிறார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை மரணமானார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ் அந்த கிழமையில் திங்கட்கிழமை மரணத்தை கொடுத்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய நேரத்தில் எதிரிகளால் விஷம் தேய்ந்த கத்தியால் குத்தப்பட்ட நாளும் திங்கட்கிழமை. இது வரலாறுகளிலே ஒரு பொருத்தமாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய ஒரு ஏற்பாடாக கூட இருக்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் ஐந்தாண்டு காலம் இஸ்லாத்தை ஏற்காமல் வெறுமனே இருந்தால் கூட பரவாயில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு தன்னால் இயன்றவரை துன்பங்களை கொடுத்து வந்தவரும் கூட அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கவாசியாக மாற்றினார். ஆரம்ப காலகட்டத்திலெல்லாம் அம்மார், யாசீர், பிலால், சுமையா போன்றவர்களெல்லாம் வீதிகளிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு சொல்லனா துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஒரு நாள் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை லாத்து உஸ்ஸாவை வணங்கு, முஹம்மதை பின்பற்றியது தவறு என்று சொல், முஹம்மதை உன்னுடைய வாயை கொண்டு ஏசு என்றெல்லாம் அம்மார் அவர்களை சித்திரவதை செய்கிறார்கள். தண்ணீர் தொட்டிக்குள் அவருடைய தலையை புகுத்தி அவர் மூச்சு திணற அவர் கொலை முயற்சியில் கூட இறங்கினார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி, நான் முகம்மதை பின்பற்றியது தவறு, என்னை விட்டுவிடுங்கள், நான் தெரியாத்தனமாக யதார்த்தமாக ஏதோ ஒரு புத்தி மோசத்தால் நான் முகம்மதை பின்பற்றி விட்டேன் என்று கூறிவிட்டார். அடிமையின் மகனை ஓடு என்று சொல்லி துரத்தி அடித்தார்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாய் தந்தை இடத்தில் செல்வதற்கு பதிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஓடி போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கொடுமை தாங்க முடியாத காரணத்தினால் உங்களை பின்பற்றியது தவறு, லாத்து உஸ்ஸாவை வணங்கி இருக்கலாமே என்றெல்லாம் பேசிவிட்டேன் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மார் அவர்களுக்கு ஆறுதல் கூறி, அல்லாஹ்வுடைய ரசூல் அம்மார் அவர்களுக்கு சொன்ன வாசகம், அம்மாரே, இனி என்றைக்காவது என்னை பற்றியோ என்னுடைய குடும்பத்தாரை பற்றியோ திட்ட வேண்டும் என்று யாராவது உங்களை அடித்தால் திட்டிக் கொண்டாவது நீங்கள் உயிர் வாழுங்கள், நீங்கள் சொர்க்கத்திற்காக வேண்டி படைக்கப்பட்ட குடும்பம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அம்மாருக்காக வேண்டி இறக்கப்பட்ட வசனம் கூட திருக்குரானிலே உண்டு. யாருடைய உள்ளம் ஈமானால் நிரம்பி வழிந்து அவருடைய நாவு இறை நிராகரிப்பை கூறினால் அல்லாஹ் அது குறித்து குற்றம் பிடிக்க மாட்டான் என்று அம்மார் அவர்களுக்கு கூட வசனம் இறங்கியது. அந்த அளவுக்கு கொடுமைகள் எங்கு பார்த்தாலும் மக்கத்து பெருவீதியில் நிரம்பி இருந்த காலகட்டத்தில் கூட இந்த உமர் அவர்கள் இஸ்லாத்தை தழுவவில்லை. நேரு மாறாக யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவினார்களோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் துன்பங்களை கொடுக்கிற ஒரு மனிதராகவும் இருந்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அவருடைய பாரம்பரியத்தை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிப்பதற்கு முன்னால் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் பின் கத்தாப் என்று அழைக்கப்படுகிற ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய புனை பெயர் அபு ஹப்ஸ் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். அவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாரூக் என்கிற ஒரு சிறப்பு பெயரையும் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் வழங்கினார். எப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சித்திக் என்கிற ஒரு சிறப்பு பெயரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய பயணத்திற்கு பிறகு மக்கள் எல்லாம் பொய்ப்படுத்திய நேரத்தில் உண்மைப்படுத்திய ஒரே காரணத்திற்காக அதிக உண்மைப்படுத்தியவர் சித்திக் என்கிற அடைமொழி சொல்லை, சிறப்பு சொல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அபூபக்கர் அவர்களுக்கு கொடுத்தாரோ அதே போல இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஃபாரூக் என்கிற ஒரு சிறப்பு பெயரையும் ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிபி ஐநூத்தி எண்பதில் பிறந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை காட்டிலும் ஒரு பத்து வயது குறைந்த ஒரு இளமை பருவத்தில் இருப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயினுடைய தந்தை யார் என்றால் ஹிசாம் என்று சொல்லப்படுகிறவர். அவர் அபூ ஜஹில், உத்பா, சைபா, உமையா போன்றவருடைய பட்டியலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர் தான் இந்த ஹிசாம். காலித் பின் வலீத் என்கிற நபித்தோழர் உங்களுக்கு தெரியும். இந்த காலித் பின் வலீதினுடைய தந்தையினுடைய தந்தை இந்த ஹிசாமுடைய சகோதரர். அப்படியானால் உமர் அவர்களும் காலித் பின் வலீத் அவர்களும் அவர்களுடைய பாட்டன்மாருடைய வரிசையில் சகோதரர்களாக மாறிவிடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயினுடைய சகோதரன் தான் அபூ ஜஹில். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயினுடைய சகோதரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு. அப்படியானால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி அல்லாஹ்வுடைய ரசூலோடு தொடர்பு இருந்ததோ, மூன்று வகையான தொடர்பு இருந்தது அல்லாஹ்வுடைய ரசூலோடு. ஒன்று, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு பிராயத்திலிருந்தே அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நண்பர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தில் உலக மக்களை காட்டிலும் ஒரு தலை சிறந்த சகோதரராக கூட மாறினார். அது மட்டுமல்ல, தன்னுடைய மகள் ஆயிஷாவை திருமணம் முடித்துக் கொடுத்த மாமனார் என்கிற ஒரு அந்தஸ்திலும் இருந்தார் அபூபக்கர் சித்திக். அதே போல இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்விடத்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இருந்த ஒரு நெருக்கம் என்னவென்றால், தன்னுடைய தாயினுடைய சகோதரி சிறிய தாயாரை உம்மு சலமாவை திருமணம் முடித்திருந்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள் ஹப்சாவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்திருந்தார். மேலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு சகோதரரும் கூட.
எங்கு பார்த்தாலும் கொடுமைகள் அதிகரிக்கிற காலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமான ஒரு ஆள் இல்லாத நேரம். அந்த நேரத்தில் தான் மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அபூ ஜஹலுடைய தலைமையில் ஒரு கூட்டத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏளனம் செய்து கிண்டல் செய்து அவருடைய தலையில் கல்லை கல்லை எடுத்து வீசுகிற அளவுக்கு சிறிது தாக்குதல் நடத்துகிற ஒரு நேரம். அந்த சம்பவத்தை பார்த்து ஒரு அடிமை பெண் வந்து கொண்டிருக்கின்ற அம்சா ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே ஓடிப்போய், உங்களுடைய சிறிய தந்தையுடைய மகன் இப்படி காபாவில் அபூ ஜஹலுடைய தலைமையில் மக்களால் கேவலப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று செய்தி வந்தது. உடனே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதுவரை இஸ்லாத்தை தழுவாமல் இருந்தார். ஓடி வந்து மக்காவில் இந்த அபூ ஜஹலையும் உத்துபாவையும் சைபாவையும் தன்னுடைய அம்புகளுக்கு இரையாக ஆக்கி அம்பு எய்து அதே கஅபாவில் நின்று கொண்டு திடீரென சொன்னார், நானும் முஸ்லீமாகி விட்டேன், உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிர்ந்து போனார்கள். அதுவரை இஸ்லாத்தை ஏற்காத அல்லாஹ்வுடைய ரசூல் பாதிக்கப்பட்டார் என்பதை உணர்ந்தவுடன் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அது அந்த மக்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. எந்த மக்களுக்கு? ஐந்து அடிமைகளும் இரண்டு பெண்களும் ஒரு சுதந்திரமானவரும் இஸ்லாத்தை தழுவி இருந்த நேரம். பிலால் அவர்கள், அம்மார் அவர்கள், யாசிர் அவர்கள், சுமையா அவர்கள், கதீஜா அவர்கள், உம்முல் ஐம் என்று சொல்லப்படுகிற அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வளர்ப்பு தாய், இவர்கள் தான் இஸ்லாத்தை தழுவி இருந்தார்கள். அத்தோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு ஒரு ஆறுதல் இருந்தது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றவுடன். அத்தோடு ஹம்சா அவர்கள் வீட்டுக்கு சென்றார். மனமாற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூல் கடுமையாக பிரார்த்தனை செய்தார். வந்தார், கலிமா சொன்னார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அடுத்து இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆயுள் காலத்தில் மார்க்க சம்பந்தப்பட்ட விவகாரங்களோடு எந்த அளவுக்கு தொடர்புடையவராக இருந்தார், எந்த அளவுக்கு மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியவராக இருந்தார் என்பதையும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் படித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சூரத்து நஹ்ல் என்று சொல்லப்படுகிற ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை ஒரு நாள் ஜுமாவுடைய மெம்பர் படியில் நின்று கொண்டு மக்களுக்கு ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஜிதாவுடைய வசனம் வந்தது. மெம்பர் படியிலே இருந்து கீழே இறங்கி சஜிதா செய்தார். எல்லா மக்களும் அவரோடு சேர்ந்து சஜிதா செய்தார்கள். அடுத்து ஜுமாவுடைய நாள் வந்தது. மக்களுக்கு ஒரு சட்ட பிரச்சனை விளக்குகிறார் பாருங்கள். அடுத்து ஜுமாவுடைய மற்றும் ஒரு நாள் வந்தது. அந்த ஜுமாவுடைய நாளில் மீண்டும் ஒரு சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி சஜிதா செய்யாமல் ஜுமாவுடைய உரையை முடித்து திரும்ப சென்றார். மக்கள் எல்லாம் கேட்டார்கள், ஏன் சஜிதா செய்யவில்லை, சஜிதாவுடைய வசனங்களை ஓதினீர்களே? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில், சஜிதாவுடைய வசனங்களை ஓத கேட்டாலோ நீங்கள் ஓதினாலோ சஜிதா செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் குற்றமில்லை என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தவே நான் அப்படி நடந்தேன் என்றார்கள். மக்களுக்கு மார்க்க விளக்கத்தை, மக்களுக்கு மார்க்க அறிவை மிக மிக நுண்ணியமாக நுணுக்கமாக போதித்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பள்ளி மஸ்ஜித் நபவிக்குள் இரண்டு தோழர்கள், இரண்டு தோழர்கள், இஸ்லாமியர்களான இரண்டு தோழர்கள் சத்தமிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை முடித்தவுடன் அந்த இரண்டு பேரையும் என்னிடத்தில் அழைத்து வாருங்கள் என்று கட்டளை பிறப்பித்தார். அந்த இரண்டு பேரும் வந்தார்கள். நீங்கள் யார்?
அல்லாஹ்வுடைய ரசூலில் உருவாக்கிய பள்ளி அது அல்லாஹ்வுடைய வீடு, அதற்கென்று ஒரு கண்ணியம் உண்டு. அந்த அல்லாஹ்வுடைய வீட்டில் குரலை உயர்த்தி சத்தம் போட்டு நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அவர் சொல்கிறார், நாங்கள் தாயிஃபிலிருந்து வந்த மக்கள், வெளியூரிலிருந்து வந்தனால் இது உங்களுக்கு முதல் எச்சரிக்கையாக நான் விடுகிறேன். பள்ளிவாயல் என்பது நம்மவர்களால் புனிதத்தன்மை பேணப்பட வேண்டும். நாம் பேணாமல் அந்த புனிதத்தன்மை வேறு யார் பேணுவது? அது என்ன வீடா அல்லது அலுவலகமா? அது அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ்வுடைய வீட்டில் மலக்குமார்கள் வருகை தந்து போகிற ஒரு வீடு, அல்லாஹ்வை வணங்குகிற ஒரு இடம். தொழும் பொழுது அவர்களுக்கு இடையூறாக சத்தம் போட்டு திருக்குரானை கூட பள்ளியில் அமர்ந்து கொண்டு பேசக்கூடாது, ஓதக்கூடாது. அப்படி இருக்கிற அந்த புனிதத்தன்மைக்குரிய அந்த இடத்தில், ஆலயத்தில் சத்தம் போட்டு குரலை உயர்த்தி இனி எந்த வகையிலும் நீங்கள் பேசக்கூடாது என்று கண்டித்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று பார்க்கிறோம். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தில், இஸ்லாமிய அழைப்பு பணியில் எந்த அளவுக்கு ஆர்வமுடையவராக இருந்தார்கள் என்று பாருங்கள். உமர் அவர்களை பொறுத்தவரையில் ஹிப்ரு மொழியை நன்கு அறிந்திருந்த ஒரு நபித்தோழர். அன்றைக்கு இருந்த பழைய வேதங்கள் எல்லாம் ஹிப்ரு மொழியிலே தான் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்த பொழுது அந்த வஹி செய்தியை கேட்டு பயந்து போய் இருக்கிற சமயத்தில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வரக்கா பின் நௌஃப் என்கிற ஒரு தோழரிடத்தில் அழைத்து வந்தார். இந்த வரக்கா பின் நௌஃப் யார் என்றால் அவரும் ஹிப்ரு மொழியை அறிந்தவர். அதே போல ஹிப்ரு மொழியை நன்கு பேசுவதற்கு, படிப்பதற்கு, எழுதுவதற்கு அறிந்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எல்லாம் ஹிஜ்ரத் சென்று மதீனாவை பார்த்தால் மதீனாவிலே யூதர்கள் அதிகம், மதீனாவிலே மதகுருமார்கள் அதிகம், மதீனாவிலே ஹிப்ரு மொழியினுடைய வேதத்தை கையில் வைத்திருக்கிற மார்க்க உலமாக்கள் அதிகம். எப்பொழுது பார்த்தாலும் அவர்களோடு சென்று அமர்ந்து அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வது வழக்கமுடையவராக இருந்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படி அந்த யூதர்களோடு, அந்த கிறிஸ்தவர்களோடு, யூத பாதிரிமார்களோடு ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூத தலைவர்களை பார்த்து கேட்டார்கள், உங்களுக்கு வேதம் உண்டுமா? உண்டு. நீங்கள் அல்லாஹுவை நம்புகிறீர்களா? நம்புகிறோம். நீங்கள் நம்புகின்ற அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுங்கள். நீங்கள் நம்புகின்ற அல்லாஹ் வழங்கிய அந்த வேதத்தின் மீது உண்மையாளர்களாக இருந்தால், நீங்கள் உண்மை பேசக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இப்பொழுது இங்கே நம்மை கடந்து சென்றவர் உண்மையிலே யார் என்று கேட்டார்கள். உங்களுடைய வேதத்தில் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னார்கள். அவரை குறித்து எங்களுடைய வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் யார்? அவர் அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூதர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் யூதர்களே, பிறகு ஏன் அவரை நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? உண்மை தெளிவாக தெரிந்தும், உண்மை இவ்வளவு பட்டவர்த்தனமாக நீங்கள் புரிந்தும் ஏன் அந்த தூதரை நீங்கள் பிறகு ஏன் எதிர்க்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன வந்தது? உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று பேசினார் ஒரு நாள். அந்த யூதர்கள் திரும்ப சொன்னார்கள், எங்களுக்கு அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை வேறொன்றும் அல்ல. நாங்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், சுலைமான் நபி, தாவூது நபி, யூசுப் நபி, ஜக்கரியா நபி, யஹ்யா நபி, ஈசா நபி, இந்த பாரம்பரியத்தில் தான், எங்களுடைய பாரம்பரியத்தில் தான் ஒரு நபி வர வேண்டும். ஆகவேதான் நாங்கள் பாலஸ்தீனத்திலே இருந்து மதீனாவுக்கு குடிபெயர்ந்து வந்திருக்கிறோம். இங்கேதான் வருவார் என்கிற முன்னறிவிப்பு. ஆனால் எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக குறைஷி கோத்திரத்திலே இருந்து இந்த தூதர் வந்து விட்டாரே, ஆகவே நாங்கள் எதிர்க்கிறோம். இரண்டாவது, எங்களுக்கு பிடிக்காத ஒரு வானவர் உண்டு, அவருடைய பெயர் ஜிப்ரீல். ஏன் இந்த யூதர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மீது அளவுக்கு அதிகமான கோபம் என்றால், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திலே இருந்து இந்த யூதர்களுடைய ஒவ்வொரு தவறான நடவடிக்கைகளையும் அல்லாஹ் வஹி மூலம் இந்த ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலம் அல்லாஹ் தஆலா அன்றைக்கு அன்றைக்கு அனுப்பப்பட்ட தூதர்களுக்கெல்லாம் எடுத்துச் சொல்லி எடுத்துச் சொல்லி யூதர்களுடைய சதித்திட்டங்கள் எல்லாம் முறியடித்த காரணத்தினால் யூதர்களுக்கு இயற்கையாகவே ஒரு வெறுப்பு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மேல. ஆகவேதான் யூதர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு பிடிக்காத ஒரு ஒருவர் முகமது நபியோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் யார்? அவர் ஜிப்ரீல், நாமூஸ் என்று சொல்லப்படுகிற ஜிப்ரீல் என்று சொன்னார்கள். ஓடி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நடந்த சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ் திருக்குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தை அந்த உரையாடல் சம்பவத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் இறக்கிய ஆயத் திருக்குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி எட்டாவது வசனம், மன் கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகா வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவன் லில் காஃபிரீன். நிச்சயமாக யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கும் வானவர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீக்காயிலுக்கும் யார் விரோதியாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயம் அல்லாஹ்வுடைய பகைவர்கள், அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்தை இறக்கினான். அத்தோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த யூதர்கள் எல்லாம் தெரியாதவர்கள் அல்ல, அறியாதவர்கள் அல்ல, இவர்கள் நிச்சயம் தெரிந்து கொண்டே இந்த மார்க்கத்திற்கு விரோதிகளாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். ஒரு நாள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹிப்ரு மொழியில் இருக்கிற ஒரு வேதத்தை கையிலே கொடுத்து, இதுவும் வேதம் தான், இதுவும் ஒரு தூதருக்கு இறக்கப்பட்டதுதான் என்று கொடுத்தார்கள். படித்து பார்த்தார், நல்ல நல்ல செய்திகள் உண்மையிலேயே இடம்பெற்றிருந்தது. அதை எடுத்துக்கொண்டு வந்து அபூபக்கர் சித்திக் அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்து கொண்டிருக்கிற அந்த சபையில் அந்த பட்டோலையை கொண்டு வந்து நீட்டினார். அல்லாஹ்வுடைய ரசூலே, ஹிப்ரு மொழியில் இருக்கிற மூசாவுக்கு இறக்கப்பட்ட ஹிப்ரு மொழியில் இருக்கிற வேதத்தினுடைய ஒரு பிரதி யா ரசூலல்லாஹ் என்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு விருப்பம் இல்லை பார்க்க, முகத்தை திருப்பி விட்டார். முகத்தை திருப்பியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வாசிக்க ஆரம்பிக்கிறார். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கத்தாபின் மகன் உமர் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முகத்தை பாருங்கள் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முகமெல்லாம் மாறியது, கோபம் வர ஆரம்பித்தது, கண்கள் எல்லாம் கோபப்பழமாக மாறியது, கண்ணுடைய கன்னங்கள் எல்லாம் மாதுளம்பழம் போல சிவந்தது. உடனே மண்டியிட்டு, அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய கோபத்தையும் நான் பயப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ், நான் செய்த தவறு என்ன என்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூசா இந்த காலத்தில் இருந்தாலும் சரி, மூசா இந்த மதீனாவில் வாழ்ந்தாலும் சரி, அவருக்கும் நான் தான் இறை தூதர், அவரும் என்னை தான் பின்பற்ற வேண்டும் என்று முந்தைய கால வேதங்களை படிக்காதீர்கள், குழம்பாதீர்கள், உங்களுக்கு ஒரு தூதர் உண்டு, உங்களுக்கு கொண்டு ஒரு வேதம் உண்டு, அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூதர்களோடு இருக்கிற தொடர்புகளை துண்டித்துக் கொண்டார் என்று அவருடைய வரலாறுகளை பார்க்கிறோம்.
ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் தான் ஏற்றுக்கொண்ட இந்த இஸ்லாத்தை தன்னால் சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் அந்த இஸ்லாத்தை ஏற்க வேண்டும். ஏற்க தவறினால், ஏற்க அவர்கள் மார்க்கத்திற்கு புறம்பாக நடந்தால் அவர்களிடத்திலே முடிந்தவரை தன்னுடைய எல்லா சக்தியும் பிரயோகப்படுத்தி அல்லாஹ்வுடைய ஆயத்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளை எடுத்துச் சொல்வதில் மிகப்பெரிய ஆர்வமுடையவராக இருந்தார்கள் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை சொன்னால் அது தனக்கு பிடிக்காவிட்டாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் செய்யக்கூடிய மனோபாவம் உடையவராக இருந்தார்கள். தவாபு செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் தவாபு செய்து கொண்டிருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிற பொழுது ஹஜருல் அஸ்வத் கல் என்று தவாபின் பொழுது முத்தமிட வேண்டிய ஒரு ஒரு இடம் உண்டு. ஒவ்வொரு தவாபின் பொழுதும் ஹஜருல் அஸ்வத் கல் வந்தால் அதை தொட்டு முத்தமிடுவது மார்க்கம். அந்த கல்லுக்கு முன்னால் வந்து நின்று சொன்னார்கள். ஏகத்துவத்தினுடைய பிடிப்பை பாருங்கள். அந்த கல்லுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டு ஒரு நாள் இப்படி கூறினார், அஸ்வத் கல்லே, நீ ஒரு சாதாரண கல், ஆனால் ரஹமத்துல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய நேரத்தில் தவாபின் பொழுது உன்னை முத்தமிட நான் கண்டிருக்கிறேன், ஆகவே நானும் அதை முத்தமிடுகிறேன். நீ ஒரு கல், உனக்கு எந்த சக்தியும் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் செய்தார் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி நான் இதை செய்கிறேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தனக்கு பிடிக்காவிட்டாலும், தனக்கு வெறுப்பாக இருந்தாலும், தனக்கு உடன்பாடு இல்லாவிட்டாலும் அல்லாஹ் சொன்னானா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாரா, உடனடியாக கட்டுப்படுகிற ஒரு மனோபாங்கு. வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹ்துஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. என்னுடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை நாம் படிக்க வேண்டும். நமக்கு ஒரு காரியம் பிடிக்கவில்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த காரியத்தை செய்தாக வேண்டும் என்கிறார். நமக்கு ஒரு காரியத்தில் உடன்பாடு கிடையாது, அல்லாஹ்வுடைய ரசூல் அதை விரும்பி இருக்கிறார் என்றால் நம்முடைய விருப்பம், நம்முடைய வெறுப்பு, நம்முடைய உடன்பாடு, நம்முடைய கசப்பு எல்லாம் தூக்கி வீச வேண்டும். அறிவே உடன்படாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாரா உடனடியாக ஆமன்னா சல்லம்னா அல்லாஹ்வுடைய வஹிக்கேற்பவர் சொல்லியிருப்பார், கட்டுப்பட வேண்டிய மூமியினுடைய. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு நாள் பயன்படுத்திய ஒரு வாசகத்தை பாருங்கள். பனு இஸ்ராயில் சமூகத்தில் தூதர்கள் வருவதற்கு முன்னதாக அல்லாஹ்வுடைய அருளை பெற்று ஒரு சில நல்லவர்கள் மக்களுக்கு நல்ல நல்ல தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். என்னுடைய சமூகத்தில் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று மக்களுக்கு தீர்ப்பு வழங்குகிற ஒரு மாமனிதர் இருப்பாரேயானால் அது என்னுடைய உமராகத்தான் இருக்க முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போல அதற்கு முத்தாய்ப்பாகத்தான் அவருடைய எண்ணம், அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தனை, அவருடைய விருப்பம் ஏற்றவாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஹியை இறக்கியிருக்கிறான். திருக்குர்ஆனிலே பார்க்கிறோம். அந்த சபையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். நான் என்னுடைய மனசுக்கு பட்டதை சொல்லவா? நான் நேற்று ஒரு கனவு கண்டேன். எப்படி? தொழுகைக்கு ஒரு மனிதரை ஏற்பாடு செய்து அவரின் மூலம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்கிற அழைப்பு ஒரு மனிதனை வைத்து குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இப்படி ஒரு அழைப்பு சொல்லி அழைக்கலாமே என்று உமர் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்ல அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹியின் அடிப்படையில் அது சரியாகப்பட்டு அதுதான் பாங்கு வந்த சரித்திரம். இனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈமானுடைய உறுதி எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு நாள் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வீட்டுக்கு வருகிறார். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் அதிக ஜீவனாம்சம் கேட்டு, அதிக பொருளாதாரம் கேட்டு குரலை உயர்த்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பிரச்சனை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே உள்ளே வரட்டுமா என்று வெளியே நின்று அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சலாம் கூறினார். உமர் ரலியல்லாஹுடைய பேச்சுடைய குரலை கேட்டவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாம் அங்கும் இங்குமாக ஒளிந்து ஓடி, பர்தா அணிந்து ஒளிந்து ஓடி மறைவாக போய்விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களை பார்த்தவுடன் அல்லாஹ்வுடைய ரசூல் புன்முறுவலோடு சிரித்த வண்ணமாக வரவேற்றார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சிரிப்பை பார்த்தவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுடைய மரணம் வரை அல்லாஹ் இப்படி உங்களை சிரித்து வைத்த நிலையிலேயே வைப்பானாக. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் அவர்களே, என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீர்களா? நீங்கள் வருவதற்கு முன்னால் குரலை உயர்த்தி என்னிடத்தில் குறும்புத்தனமாக பேசிய என்னுடைய மனைவிமார்கள் உங்களுடைய குரலை கேட்டவுடன் ஓடி ஒளிந்து விட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப சொன்னார்கள், பெண்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னால் குரலை உயர்த்தி பேசுகிறீர்களே, இது நியாயமா? அவருக்கு பயப்படுவதற்கு பதிலாக எனக்கு போய் பயப்படுகிறீர்களே என்றார்கள். அந்த பெண்கள் திரும்ப சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை காட்டிலும் நீங்கள் மிக மிக கடுமையானவர் மார்க்க விஷயத்தில், ஆகவேதான் உங்களை கண்டு நாங்கள் பயப்படுகிறோம் என்று ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் பதில் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், பொறுங்கள் பொறுங்கள், உமர் அவர்களை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு வழியில் வந்தால் சைத்தான் இன்னொரு வழியில் ஓடிவிடுவான், நீங்கள் ஒரு வழியில் வந்தால் சைத்தான் இன்னொரு வழியில் ஓடிவிடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மார்க்கப்பற்றை, ஈமானுடைய உறுதியை, தக்குவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? ஆதமை படைத்தான், சுஜூது செய்ய சொன்னான், சைத்தான் எகிறினான், சைத்தான் அல்லாஹ்விடத்திலே பேசினான். என்ன பேசினான்? உன்னுடைய கியாம நாள் வரை எனக்கு அவகாசம் வேண்டும் யா அல்லாஹ். எதற்காக? உன்னுடைய மக்கள் நேர் வழியில் செல்லும் பொழுது அந்த நேர் வழியில் அமர்ந்து அந்த மக்களை நான் முடிந்தவரை வழிகெடுப்பேன், எனக்கு அவகாசம் வேண்டும் என்றான். அல்லாஹ் அவகாசம் கொடுத்தான். இறுதியில் சைத்தான் சொன்னான், உன்னை அஞ்சுகிற மக்களை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை அஞ்சுகிற மக்களை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் அவர்களே, நீங்கள் ஒரு வழியில் வந்தால் இன்னொரு வழியில் சைத்தான் வெருண்டு ஓடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் அவர்களுடைய சிறப்பை அப்படி கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சிறப்புகளை இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறியிருக்கிறார்கள். ஆரம்பத்திலே நாம் பார்த்தோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது மலையின் மீது இருந்த பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அமரும் பொழுது அந்த மலை குலுங்கியதாக ஒரு சம்பவத்தை பார்த்தோம். புகாரிலே வருகிறது. மலை குலுங்கியவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, உஹதே, உனது மீது ஒரு தூதரும் ஒரு சித்திக்கும் இருக்கிறார் என்று சொன்னவுடன் மலை குலுங்கியது நின்றது. எங்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி அமருவாரோ அங்க அங்கெல்லாம் அவரோடு சேர்ந்து அபூபக்கர் சித்திக் அவர்களும் அமருவார், அவரோடு சேர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமருவார், அவரோடு சேர்ந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமருவார்கள். இது வழக்கமாக இருந்த ஒரு சபை.
உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிது நேரத்தில் அவர் மலைக்கு மேல் வந்து அமர்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலோடு சேர்ந்து. மலை அப்பொழுதும் குலுங்கியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அபூபக்கர் அவர்களுக்கு சொன்ன வார்த்தை, என் மீது ஒரு சித்தீக் இருக்கிறார். உமர் அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, உன் மீது ஒரு ஷஹீத் இருக்கிறார், உயிர் தியாகி, அவர் ஷஹீதாக்கப்படுவார் என்கிற முன்னறிவிப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அபூபக்கர் சித்தீக் அவர்களுக்கு சாதாரண மரணம். ஆனால் உஸ்மான் அவர்களுக்கு, உமர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூர சம்பவம் நிகழ்ந்தது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அப்படி ஒரு முன்னறிவிப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அதே போல ஒரு நபித்தோழருடைய ஒரு தோட்டத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஓய்வெடுக்கும் பொழுது எப்படி அபூபக்கர் அவர்கள் அருகிலே வந்து அமர்ந்தாரோ அதே போல அந்த தோட்டத்திற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தார்கள். தோட்டத்தின் காவலாளியாக உள்ளவர் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் அனுமதி கேட்ட பிறகுதான் உள்ளே நுழைய உள்ளே அனுமதி கொடுக்க முடியும் என்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த நபித்தோழர் போய் கேட்டார், யா ரசூலல்லாஹ், கத்தாபின் மகன் உமர் அவர்கள் வந்திருக்கிறார், உங்களோடு ஓய்வெடுக்க வேண்டுமாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு அனுமதி கொடுங்கள். அனுமதி கொடுப்பதற்கு முன்னால் சொல்லுங்கள், அவர் சொர்க்கவாசி, அவர் சொர்க்கவாசி என்று சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அவர்களை எப்படி சொர்க்கவாசி என்று பாராட்டி சீராட்டி சொன்னாரோ அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொர்க்கவாசி என்று பாராட்டி பாராட்டு கூறிய ஒரு நபித்தோழர் அந்த நபித்தோழர். அதே போல இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் அவருக்கு சொர்க்கம் காண்பிக்கப்பட்டது. அந்த சொர்க்கத்திற்குள் அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படியே சென்று பார்க்கிறார். அங்கே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார் ருமைசா, அபூ தல்ஹாவுடைய மனைவி, கேள்விப்பட்ட பிரபல்யமான நபித்தோழர். இந்த அபூ தல்ஹாவுடைய மனைவி ருமைசா, அதாவது அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் சொர்க்கத்திலே இருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படியே அந்த பெண்ணை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு காலடி சத்தம் கேட்கிறது, நடந்து வருகிற ஒரு காலடி சத்தம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இது யாருடைய காலடி ஓசை? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவில் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய தோழர் பிலால் அவர்களுடைய காலடி ஓசை. அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படியே சொர்க்கத்தை பார்க்கிறார்கள். அங்கே ஒரு முத்தாலான ஒரு மாளிகை, கண்ணை கவரக்கூடிய ஒரு மாளிகை. அங்கே ஹூருலீன்களில் ஒரு பெண், அழகான ஒரு பெண், அந்த மாளிகைக்கு வெளியே அந்த மாளிகையை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், முன்னதே தயாரிக்கப்பட்டு அதற்கு ஒரு காவலாளியும் நியமித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை எதிர்பார்த்திருக்கிறான் இந்த மாளிகைக்கு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அது யாருமல்ல, உம்முடைய தோழர் உமர் அவர்களுக்குரிய மாளிகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மாளிகைக்குள் சென்று சுற்றி பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருந்தது. நம்முடைய தோழர் உமருடைய மாளிகை, அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நம்முடைய தோழர் உமருக்கு, சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. திரும்ப வந்து விட்டார், சுற்றி பார்க்கவில்லை. தோழர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நடந்த அந்த சம்பவத்தை பார்த்த அந்த காட்சியை தன்னுடைய தோழர்களிடத்தில் அப்படியே விவரிக்கும் பொழுது அருகிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உமர் அவர்களே, அல்லாஹ் மறுமை நாளில் உங்களுக்கு முத்தாலான ஒரு மாளிகை கட்டி வைத்திருந்தான், நான் பார்த்தேன். உள்ளே சென்று சுற்றி பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு ரோசக்காரர் உமர் அவர்களே, என்னுடைய அனுமதி இல்லாமல் எனக்குரிய மாளிகையில் எப்படி நுழைந்தீர்கள் என்று கேட்டால் என்ன பதில் நான் சொல்வது? உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னுடைய தாயும் தந்தையும் யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், உங்களின் மீதான் நான் ரோசப்பட போகிறேன், உங்களையா நான் எதிர்த்து பேசப் போகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன சம்பவத்திலும் கூட அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் முத்தாலான ஒரு மாளிகையை கட்டி உமர் அவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான், சொர்க்கத்திற்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சோழர்களே, நாமும் அந்த சொர்க்கத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய மக்கள்.
ஆனால் அந்த சஹாபாக்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னவென்றால், அவர்கள் சொர்க்கத்திற்காக வேண்டியே வாழ்ந்தார்கள். சொர்க்கம் வேண்டுமென்றால் அதற்காக வேண்டி எதையும் அவர்கள் செய்வார்கள். சொர்க்கமா அவர்கள் முன்னணியிலே வந்து நிற்பார்கள். சொர்க்கம் கிடைத்ததா ஆறுதல் பெறுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் என்றைக்காவது வறுமையை குறித்து பேச வந்தாலோ, என்றைக்காவது கஷ்டங்கள் குறித்து பேச வந்தாலோ, என்றைக்காவது துன்பங்களை குறித்து அந்த மக்கள் பேச வந்தாலோ, உடனே அந்த மக்களை அமர வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே உங்களுக்கு சொர்க்கம் வேண்டாமா, அதற்காக வேண்டி அல்லவா நாம் எல்லாம் இருக்கிறோம், உடனே மக்கள் எல்லாம் ஆறுதல் அடைவார்கள். அப்படியானால் சொர்க்கம் என்றால் அந்த மக்கள் முன்னணியிலே இருப்பார்கள். அந்த சொர்க்கத்தில் முத்தாலான ஒரு மாளிகையை கட்டி முன்னதாகவே அல்லாஹ் தீர்மானித்தான், இது உமருக்குரியது, இது அபூபக்கர் சித்திக் அவர்களுக்குரியது, இது அம்மார் அவர்களுக்குரியது, இது யாசிருக்குரியது, இது சுபைர் அவர்களுக்குரியது, இது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்குரியது, இது முஸ்அபிற்குரியது. அல்லாஹ் தீர்மானித்து விட்டான் சொர்க்கத்தில் இடத்தில். அப்படி முன்னதாகவே அல்லாஹ் நமக்கும் சொர்க்கத்தில் நமக்குரிய இடத்தை அல்லாஹ் தீர்மானிக்கின்ற நல்லவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்கிற பாடம் இந்த ஒரு நபிமொழியிலே இருந்து நமக்கு கிடைக்கிறது. அன்பார்ந்த சொற்களே, ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் ரகசியம் பேசுகிறார் இன்னொரு நபி தோழரிடத்தில். தூரமாக நின்று விட்டார். பேசி முடிந்தவுடன் செல்வோமே என்று அல்லாஹ்வுடைய ரசூல் பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஹாரிசா திரும்ப சென்று விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹாரிசாவே ஏன் வந்த நீங்கள் திரும்ப செல்கிறீர்கள்? ஹாரிசா அருகிலே வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இன்னொரு தோழரிடத்தில் பேசிக் கொண்டிருந்தீர்கள், இடையூறாக இருந்துவிடக் கூடாது என்று தூரமாக நின்றேன். அப்படியா, உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லவா? நீங்கள் நடந்து வர நடந்து வர ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள். எதற்கு? நீங்கள் எனக்கு சலாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு பதில் சலாம் சொல்ல ஜிப்ரீல் வந்து அமர்ந்து கொண்டிருந்தார். நீங்கள் ஏன் திரும்ப செல்கிறீர்கள்? அந்த மக்களுடைய வாழ்வு, அந்த மக்களுடைய வாழ்வு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் எப்பொழுதும் வானவர்கள் அந்த மக்களோடு நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு மிகப்பெரிய தியாகிகளாக, இஸ்லாத்திற்காக வேண்டிய தன்னை அர்ப்பணித்த மக்களாக அந்த மக்கள் இருந்தார்கள் என்பதை ஹதீஸினூடாக நம்மால் பார்க்க முடிகிறது.